அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான 15 டேஸ் பிளானில் டே 1க்குரிய வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 15 டேஸ் பிளான் பற்றி நான் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறேன். ஸோ முதல் நாள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மங்களகரமாக தமிழில் வந்து ஆரம்பிக்கிறோம். வழக்கம் போல் தமிழ் மாதிரி தேர்வு வந்து கொண்டு வந்திருக்கேன். ஒரு 100 கேள்வி வந்து கொண்டு வந்திருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ், சரியா? ஸோ நாளைக்கு ஜிஎஸ் என்ன அப்படின்னா யூனிட் 2வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேள்விகள் வந்து கொண்டு வருவேன் ஜிஎஸ்லேருந்து, ஓகேவா? ஒரு 50லேருந்து 100 கேள்விகள் வந்து கொடுப்பேன். இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் ஜிஎஸ், ஒரு நாள் தமிழ், ஒரு நாள் ஜிஎஸ், இந்த மாதிரி தான் வந்து கொண்டு போக போகிறேன் இந்த 15 நாளைக்கும், ஓகேவா? நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஜிஎஸ் என்ன கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத முதல்ல வந்து சொல்லிடுவேன், ஓகேவா? ஸோ அதனால் கவனமாக வந்து இந்த 15 நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு ஜாகிரஃபி ஓரளவுக்கு படிச்சுட்டு வாங்க. நம்ம வந்து ரிவிஷன் வந்து ஒரு 50லேருந்து 100 கேள்வி வந்து கொடுப்போம். பட் ரிவிஷன் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லாமே ஒரு கேள்வி சொல்கிறோமா, அதில் வந்து ஒரு 3-4 ஆன்சர் அல்லது கேள்வி வந்து சொல்கிற மாதிரி நம்ம வந்து கொடுப்போம், ஓகேவா? ஸோ அதனால் கொஞ்சம் ஜிஎஸ்லாம் வந்து எலாபரேட்டாக வந்து இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து கூட வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஜிஎஸ் வந்து இருக்கும், சரியா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இன்னும் ஒரு 15 நாள் தானே இருக்குது. ஸோ அதுக்காக வந்து பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா 100 கேள்விகள் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த 100 கேள்விகளில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ரைட். இப்போ வந்து பாருங்கள், முதல் கேள்வி, கருத்தோடு கூட்டல் இசைத்த. கருத்தோடு கூட்டல் இசைத்த, இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கருத்தோடு இசைத்த அப்படிங்கிறது. களிற்று யானை பிரித்து எழுதுக. களிறு கூட்டல் யானை. இஸ்மத் சந்நியாசி என்ற பட்டம் பெற்றவர் யார்? வீரமாமுனிவர். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி வந்து இருக்கும், பட் பரவாயில்ல, நம்ம வந்து ரிவிஷன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார்? தனிநாயகம் அடிகள். இந்த கேள்வியை பார்த்தோன்னே, சார் தனிநாயகம் அடிகள் நமக்கு சிலபஸில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து வரும். என்ன அப்படின்னா, இது வந்து தமிழின் சிறப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதில் வந்து வரும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். கண்ணதாசன் எழுதாத நூல் எது? இயேசு காவியம் எழுதியிருப்பார், ஆட்டனத்தி ஆதிமந்தி எழுதியிருப்பார், சேரத்தாண்டவம் எழுதியிருப்பார். இந்த பாரி மலைக்கொடி அப்படிங்கிறது எழுதியிருக்க மாட்டார். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து எழுதாத நூல். உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி என சமுதாய உணர்வை பாடியவர் யார்?
ஸோ இதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடிய கேள்வி, ஏன்னா இதெல்லாம் பழைய புக்கு. ஓகேவா? பாரதிதாசன். உவமணி என்ற சொல்லின் பொருள் என்ன? உவமணி என்ற சொல்லின் பொருள் மணமலர். இவற்றில் காப்பியத்தை குறிக்காத சொல் எது? காவிய தரியம் அப்படிங்கிறது காப்பியத்தை குறிக்காது. அதாவது அகலகவி, மகாகாவியம், விருத்தச்சீல் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பியத்தை குறிக்கும். ஓகேவா? தமிழகத்தில் பிரகலாதன் கதையினை கூத்தாக நிகழ்த்துகின்ற இடம் எது? காரைக்குடி. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எது? திண்டுக்கல். ஆதியில் மனிதர் வாழும் நிலத்தை குறிப்பதற்கு வழங்கப்பட்ட சொல் எது? நாடு. கூர்ம்படை இலக்கண குறிப்பு தருக. எங்க சொல்லுங்க ஆகலாம். இது கரெக்டாக நீங்கள் வந்து கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே, இலக்கண குறிப்பில் நீங்கள் வந்து கிங்கு தான். பண்புத்தொகை, கூர்மையான படை. சரியா? பண்புத்தொகை. பகைசை நெஞ்சமும் பற்றம் ஒன்று எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? தேம்பாவணி. தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது என்றவர் யார்? கெல்லட். இயற்கையை தமக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ளும் போது பாடும் பாடல் எது? தொழில் பாடல். இரும்போந்து பொருள் என்ன? பருத்த பனைமரம். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குரல் என்று பாராட்டியவர் யார்? ஔவையார். எந்த நூலின் செய்யுளின் முதல் அடி ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்குகிறது? முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி நூலில் தான் இந்த முதல் வரி ஆர்கழி உலகத்து அந்த மாதிரி வந்து வரும். தமிழில் தோன்றிய முதல் அகராதியின் பெயர் என்ன? சதுரகராதி. சரியான தொடர் இது, பாஸ் பண்ணி வந்து பாருங்க. எருது வண்டி இழுத்தனவா, எருதுங்கிறது ஒருமை. சரியா? அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இந்த சைடு வந்து ஒருமை தான் வந்து வரணும். ஓகேவா? அதே மாதிரி வண்டி அப்படிங்கிறது ஒருமையில தான் வந்து இருக்கணும். ஸோ இதில் எது கரெக்டு அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எருது வண்டியை இழுத்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறது தான் கரெக்ட், ஆப்ஷன் பி. அடிகள் தோறும் இறுதிச் சீரோ எழுத்தோ இயைந்து ஒன்றி வர தொடுப்பது என்ன?
இயைபு தொடை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக மோனை வகை என்ன? முற்று மோனை. அதாவது க க க க 1 2 3 4 இந்த மாதிரி சீர்களில் 1 2 3 4 வந்துச்சுன்னா அது என்னது? முற்று அப்படின்னு சொல்லுவாங்க. உரையாமை இலக்கண குறிப்பு தருக. நம்ம இதுக்கு முன்னால் விதையாமை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். சரியா? எதிர்மறை தொழிற்பெயர். குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா இப்பழமொழி உணர்த்துவது என்ன? வீரமா, வெற்றியா, சோம்பலா, வறுமையா? சோம்பல். பொறுத்துக. ஆ ஆனாலே என்னது? பசுன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தெரியும். சரியா? தூ தூ அப்படிங்கிறது சாப்பிடு, அதாவது உண் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அடுத்து கோ கோ அப்படின்னா அரசன் அப்படின்னு சொல்லி அர்த்தம், கோன். சரியா? ஐ அப்படின்னா தலைவன். ஸோ 2 4 1 3 அப்படிங்கிறது சரியான விடை. கான் நடை பொருள் தருக. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காட்டுக்கு நடத்தல். பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன எவ்வகை வாக்கியம்? இதை பார்த்த உடனே நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா செய்தி தொடர் நினைப்போம், செய்தி வாக்கியம் அப்படின்னு நினைப்போம். பட் நான் என்ன அப்படின்னா தொடர் வாக்கியம் அப்படிங்கிறது. பசுவும் கன்றும் சேர்ந்து வருது இல்லையா, தொடர் வாக்கியம். செய்வினை வாக்கியத்தை தேர்வு செய்க. இந்த நாலு இதில் எது செய்வினை வாக்கியம்? கருத்தை பதிவு செய்தான் அப்படிங்கிறது. உருதுயர் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. பகை கொளல் இலக்கண குறிப்பு தருக. பகையை அப்படின்னு சொல்லி வரணும். இரண்டாம் வேற்றுமை தொகை. அருகோணம் எவ்வகை பெயர்ச்சொல்? வடிவ பண்பு பெயர். மரபு பிழை நீக்கி எழுதுக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. இந்த இதில் அடித்தது அப்படின்னு சொல்லி வராது. என்ன வரணும்? தென்றல் காற்று வீசியது அப்படின்னு சொல்லி வரணும். பொருந்தா சொல்லை கண்டறிக. மூடுபனி அப்படிங்கிறது வினைத்தொகை. இது கரெக்டா? கரெக்டு. வெந்து வினையச்சம் கரெக்டு. தடவரை உரிச்சொல் கரெக்டு. மூதூர் மூதூர் அப்படிங்கிறது பண்பு தொகையில் தான் வந்து வரணும். ஆனால் தொழிற்பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஆப்ஷன் டி தான் வந்து பொருந்தாத சொல். மற்றொன்று என்ற சொல்லை பிரித்து நிலைமொழி எவ்வகை தொடர் என்பதை சுட்டுக. மற்றொன்றை பிரிங்க. நிலைமொழி அப்படிங்கிறது மற்று கூற்றல் ஒன்று அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேவா? இதுதான் நிலைமொழி, இது வருமொழி. சரியா? நிலைமொழி என்னது இருக்குது? மற்றுன்னு இருக்குது. மற்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்று அப்படிங்கிறது என்னது? இடைச்சொல். குலை அப்படிங்கிறது எதில் அணியிறது? குலை.
கிடையாது. குலை அப்படிங்கிறது காதில் அணிவது. சரியா? குலை அப்படிங்கிறது எதில் அணிவது? காதில் அணிவது. வை எனும் ஓரெழுத்துச் சொல்லின் பொருள் என்ன? வை. வை அப்படிங்கிறது புல், புல் வகையை குறிக்கும். சரியான எதிர்மறை சொல்லால் நிரப்புக. அதாவது மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன வரணும்? மணிமேகலை செல்வ வாழ்வை விரும்பியவள் அல்லல் அப்படின்னு சொல்லி வரணும். விசனம் எதிர்ச்சொல் தருக. விசனம்னா பொருள் என்ன அப்படின்னா கவலை அப்படிங்கிறது. அப்போ அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? மகிழ்ச்சி அப்படிங்கிறது. நம்ம என்ன கூடாது, விசனம்னு பார்த்தோன்னா கவலைன்னு அடிச்சிடக்கூடாது. அதுக்கு தான் முதல் இதை கொடுத்துருக்கான் பாருங்க TNPSC. ஒரு மொழியில் பொருள் உணர்த்தும் மிகச்சிறிய கூறு எது? உருபன். நான் காட்டிற்கு சென்றேன் டேஷ் புலியை பார்த்தேன். இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுக்க. காட்டுக்கு சென்றேன் அதனால் புலியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வரணும். தாமரையை குறிக்கும் சொற்களில் பொருந்தாத ஒன்று என்ன? கமலம் அப்படிங்கிறது தாமரையை குறிக்கும். கஞ்சம் அப்படிங்கிறது தாமரை குறிக்கும். பங்கயம் அப்படிங்கிறது தாமரை குறிக்கும். புஷ்பம்னா மலர்ன்னு தான் சொல்லுவாங்க. ஓகேவா? இங்கே ஆப்ஷன் டி தான் வந்து சரியான விடை. அகநானூறு பிரித்து எழுதுக. அகம் கூட்டல் 4 கூட்டல் 100. சிறைப்பறவை இலக்கண குறிப்பு தருக. பார்த்தீங்களா? ஜெயில் பறவை, சிறைப்பறவை இலக்கண குறிப்பு. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. முன்பணி காலம் எது? எந்த காலம்? மார்கழியும் தையையும் தான் முன்பணி காலம் சொல்லுவாங்க. சரியா? இளவேநீர் காலம் அப்படிங்கிறது சித்திரை வைகாசி. முதுவேநீர் காலம் அப்படிங்கிறது ஆனி ஆடி. கார்காலம் அப்படிங்கிறது ஆவணி புரட்டாசி. கூதிர் காலம் அப்படிங்கிறது ஐப்பசி கார்த்திகை. முன்பணி அப்படிங்கிறது மார்கழி தை, பின்பணி அப்படிங்கிறது மாசி பங்குனி. சரியா? இரவு பொழுதின் நடுப்பகுதி எது? யாமம், அதாவது நள்ளிரவு அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் தொண்ட தமிழ்நாடு என்று பாராட்டியவர் யார்? தமிழ்நாடுன்னு வந்துட்டாலே பாரதியாரை போட்டுருங்க. சரியா? இது வையகம் வந்தால் பாரதிதாசனை வந்து போடுங்க. பெரிய குலத்தில் பிறந்தவர், துரைராசு என்ற இயற்பெயர் கொண்டவர், 1920இல் பிறந்தவர். மேற்கொண்ட கூற்றுகளுக்கு உரியவர் யார்?
துரைராசுங்கிறத பேரை பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். யார் அப்படின்னா முடியரசன் அப்படிங்கிறது. சரியா? முடியரசன். துறவறவியல் அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அதாவது திருக்குறளில் துறவறவியல் இருக்கு இல்லையா, அதில் உள்ள அதிகாரங்களோட எண்ணிக்கை எவ்வளவு? ஆக்சுவலாக துறவறவியல் அப்படிங்கிறது அறத்துப்பாலில் வந்து வரும். முப்பாலாக வந்து பிரிச்சிருக்காங்களா, அதில் அறத்துப்பாலில் வந்து வரும். அறத்துப்பாலை பொறுத்த வரைக்கும் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் வந்து எவ்வளோ அப்படின்னா 13 அதிகாரம் வந்து வரும் துறவறவியலுக்கு. பாயிரவியலுக்கு 4 வந்து வரும். இல்லறவியலுக்கு 20 வந்து வரும். அதே மாதிரி ஊழியலுக்கு ஒன்றே ஒன்று வந்து வரும். கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்று என்ன? திருக்குறளில் 1330 குறட்பாக்கள் உள்ளன. சரி. முப்பாலாக பகுக்கப்பட்டுள்ளது. சரி. அறத்துப்பாலும் பொருட்பாலும் ஆசிரியர் கூற்றாக உள்ளன. சரி. காமத்துப்பால் ஆசிரியர் கூற்றாக உள்ளது. கிடையாது. ஆசிரியர் கூற்றாக இல்லாமல் காமத்துப்பால் பொறுத்த வரைக்கும் அகப்பொருள் மாந்தர் கூற்றாக உள்ளது அப்படின்னு சொல்கிறது கரெக்டு. அகப்பொருள் மாந்தர், ஆப்ஷன் டி தான் இங்கே வந்து தவறான ஒன்று. அரண் என்ற சொல்லின் பொருள் என்ன? அரண் 3 சொல்லி இன்னும் வந்தால் அரண் அப்படிங்கிறது பாதுகாப்பை குறிக்கும், மதிலை குறிக்கும், கோட்டையை குறிக்கும். அரண் அப்படிங்கிறது 2 சொல்லி இன்னும் வந்தால் சிவனை வந்து குறிக்கும். சரியா? உண்ணு உண்ணு பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. இந்த உண்ணு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உண்ணு என்ன என்ன அப்படின்னா நினைத்து பார் அப்படிங்கிறது. சரியா? உண்ணு அப்படிங்கிறது முதல்ல உள்ளது சாப்பிட்றது தான், ரெண்டாவது உள்ளது நினைத்து பார் அப்படிங்கிறது. ஆட்டோகிராஃப் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. ஆட்டோகிராஃப் சொல்லுங்க ஆகலாம். வாழ் தொப்பம். ஓகேவா? வாழ் தொப்பம் தான் ஆட்டோகிராஃப். கையெழுத்துன்னு போட்டுறக்கூடாது, நிறைய பேர் கையெழுத்துன்னு யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? வாழ் தொப்பம் தான் கரெக்டு. விசிட்டிங் கார்டு தமிழ் சொல் தருக. கண்டுபிடிங்க பார்க்கலாம். காண்பு சீட்டு, காண்பீர்ல காண்பு, காண்பு சீட்டு தான் விசிட்டிங் கார்டு அப்படிங்கிறது. வாங்க இந்த இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிங்க பார்க்கலாம். தாலி தாலி தாலி. இந்த தாலியை பார்த்த உடனே எனக்கு பாட்டு தான் ஞாபகம் வருது, ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? தாலி ஃபஸ்ட்டு உள்ள தாலி, செகண்ட் உள்ள தாலி, மூணாவது தாலி. எல்லா தாலியும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த லீ எந்த லீ போடுறதுன்னு சொல்லிட்டு குழப்பமாக இருக்கே அப்படின்னு தோணும். நான் உங்களுக்கு ஆப்ஷன் வந்து காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யோசித்து போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உள்ள தாலி நம்மளுக்கு தெரியும், எல்லா பெண்களுக்கும் தெரியும், ஆண்களுக்கும் தெரியும். கணவன் மனைவிக்கு கட்டுவது தாலி. சரியா? குண்டுலி வர்றது தாலி. ஓகே, ஓகேவா? அடுத்து ரெண்டாவது தாலி இருக்கு இல்லையா, அந்த தாலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முதுமக்கள் தாலின்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி சொல்லலாம் அப்படின்னா வாயகன்ற பாண்டம், இல்லை அப்படின்னா ஒரு வகை பானை அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? வாயகன்ற பாண்டமே கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், இந்த தாலி. இந்த தாலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் குழம்பு தாளிக்கிறது இருக்கு இல்லையா, குழம்பு தாளிப்போம் இல்லையா, எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், சரியா, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிப்போம் இல்லையா, அந்த தாளிக்கிறது அப்படிங்கிறப்ப ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. கணவன் மனைவிக்கு கட்டுவது வாயகன்ற பாண்டம், குழம்பு தாளித்தல் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த தாலிக்கு வந்து இன்னொரு ஒரு இது இருக்குது, ஒரு வகை பனை, பானை கிடையாது, ஒரு வகை பனையும் தாலின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா, தெரிஞ்சுக்கோங்க. விசாலாட்சி என்ற பெயர் நல்ல தமிழில் குறிப்பிடுக. ஏய், இத்தனை நாளாக விசாலாட்சியை நான் வந்து தமிழ் பேர் தானே நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு தோணும். சரியா? கிடையாது, இதெல்லாம் வந்து வடமொழி பெயர். விசாலாட்சி அப்படிங்கிறது நம்ம இதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு அப்படின்னா நீல் நெடுங்கண்ணி அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. என்ன இருந்துச்சு? நீல் நெடுங்கண்ணி. சரியான ஒன்று என்ன? வண்டிகள் ஓடாது, அது எல்லாம் ஏற்கத்தக்கது அல்ல, அவள் தந்தை. அவள் தந்தை. சரியா? இதுதான் சரியான ஒன்று. வண்டிகள் ஓடா அப்படின்னு வரணும், அவை எல்லாம் அப்படின்னு சொல்லி வரணும், ஏற்கத்தக்கது அன்று அப்படின்னு சொல்லி வரணும். இந்த மூணும் தப்பு. சரியா? தமிழியர் கட்டுரைகள் என்ற நூல் எழுதியவர் யார்? தமிழ் இயர், இரு வந்து இந்த வந்து வரணும். தமிழியர் கட்டுரைகள் தேவநேய பாவாணர். தேம்பாவணி காண்டங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? தேம்பாவணி காண்டங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அதாவது அது வந்து 3 காண்டம், 36 படலம், 3615 பாடல்களை கொண்டது இந்த தேம்பாவணி. நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற கவிஞர் யார்? தாராபாரதி. கிட்டத்தட்ட ஒரு 34 வருஷம் ஆசிரியராக பணியாற்றியவர். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன் சாவி, இன்னொரு சிகரம், இந்த மாதிரி கவிதை நூல்கள் வந்து எழுதியிருக்கிறார் இவர் தாராபாரதி. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் என புகழாரம் சூட்டியவர் யார்? யார் அப்படின்னா ராப்பி சேதுப்பிள்ளை. தம் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என எழுத வேண்டும் என்று இறுதி முறையில் எழுதி வைத்தவர் யார்? உயில். சரியா? போப். வெற்றிலை நட்டான் என்பது என்ன வகை ஆகுபெயர்? சினையாகு பெயர். திரு என்ற சொல்லின் பொருள் அல்லாதது என்ன? கேள்வி நல்லா பார்க்கணும். அல்லாதது. திருனா மேன்மையை குறிக்கும், செல்வத்தை குறிக்கும், லக்ஷ்மியை குறிக்கும். கதிரவன் குறிக்காது. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க. சோறு உண், பழம் தின், பால் பருகு, பாட்டு இயற்று.
பாட்டு இயற்று அப்படிங்கிறது தவறான ஒன்று. பழம் தின் சாரி சோறு உண் பழம் தின் பால் பருகு அப்படிங்கிறது கரெக்ட். ஓகேவா? ஆப்ஷன் டி தவறு. பாட்டு படின்னு வரணும், செய்யில் தான் இயற்றணும். புல் பொருள் தருக. இந்த புல், புல்னா என்ன? பறவைன்னு கேள்விப்பட்டிருக்கோம். சரியா? இங்கே எது இருக்குது? அன்னம் மட்டும்தான் பறவையில் இருக்குது. ஸோ புல் அன்னம். வாக்கியம் 1 இனியவை 40 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களில் இது வந்து இருக்கா? இருக்குது. நன்மை தரும் இனிய கருத்துக்களை 40 பாடல்களில் தொகுத்துருப்பதால் இனியவை 40. ரைட். வாக்கியம் 1 2 இரண்டுமே சரி. சலவர் பொருள் தருக. சலவர் அப்படின்னா வஞ்சகர். பொறுத்துக. நிலம், நிலம் அப்படிங்கிறது என்ன? பெயர் இயற்சொல். நிலம் அப்படிங்கிறது பெயர் இயற்சொல். வந்தது, வந்தது வினை இயற்சொல். களிறு பெயர் திரிசொல். வினவினான் வினை திரிசொல். ஸோ 2 3 3 4 1. திரிசொல் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த மாறினது இல்லைன்னா புரியாதது அப்படின்னு சொல்லலாம். கயல்விழி என்பது என்ன இலக்கண குறிப்பு? உவமைத்தொகை. உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இடம்பெற்றுள்ளது. கரெக்டு. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. கரெக்ட். 1 2 சரி. இறைவனடி சேர்ந்தார் என்று குறிப்பிடப்படுவது என்ன? மங்களம். சரியான அகர வரிசை மானா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி மாந்தளிர் மிதவை மூதுரை மௌனம். ஞானோபதேசம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி அப்படி தெரிந்தபடி என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். இலக்கியம் பிரித்தெழுதுக. இலக்கு கூட்டல் இயம். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆங்கிலம்னா ஜியு போப்பு, லத்தீன்னா வீர மாமுனிவர்.
சுப்புரத்தினம் ஓர் கவி என்று தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு யாரால் பாரதிதாசன் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டார்? பாரதியார். வேலன் மகன் என்பது என்ன வகையான வேற்றுமை தொகை? வேலனுக்கு மகன் அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? நான்காம் வேற்றுமை தொகை. கண்ணன் பாடம் படித்திலன் என்பது என்ன வகை தொடர்? படிக்கலை, ஸோ எதிர்மறை தொடர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் விடைக்கேற்ற வினா தேர்வு செய்க. நமது இரு கண்களாக கருதப்படுவன யாவை? புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்ற வரிகள் யாருடையது? பாரதிதாசன். சொற்பொருள் தருக. அழகு, இந்த அழகு. கோழி. தமிழ் அறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? உத்தமதானபுரம் வேங்கடசுப்புவின் மகனார் சாமிநாதன். தமிழை வடமொழி வல்லாண்மை நின்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தேவநேய பாவாணர். முடியரசனின் எந்த நூல் தமிழக அரசின் பரிசை பெற்றது? பூங்கொடி. நான் அடிக்கடி இந்த கேள்வி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரியா? பூங்கொடி. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் 4. செயப்படுபொருள் வேற்றுமை என அழைக்கப்படுவது என்ன? இரண்டாம் வேற்றுமை. சிற்றிலக்கியம் பிரித்து எழுதுக. சிறுமை கூட்டல் இலக்கியம். பண்பாளரின் இயல்பாக திருவள்ளுவர் கூறுவது யாது? அன்புடையராக இருத்தலும் வரும், உயர்ந்த குடிப்பிறப்பும் வரும். ஏ அண்ட் பி அப்படிங்கிறது கரெக்டாக வந்து இருக்கும். சரியா? வாளை கூர்மையாக்கும் கருவி எது? அறம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? தொல்காப்பியம். உலகம் உருண்டை வடிவமானது என கூறிய முதல் தமிழ் குறள் யாருடையது? திருவள்ளுவர். அடுத்து பொறுத்துக. புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி. வாழை மரம் அப்படிங்கிறது இயல்பு புணர்ச்சி. தோன்றல், புதுசாக வந்து ஒரு எழுத்து வர்றது திருக்குறள் அப்படிங்கிறது. திரிதல், திரிதல் அப்படின்னா புதுசாக, அதாவது ஏற்கனவே இருந்தது மாறுறது, பற்பொடி அப்படிங்கிறது. கெடுதல் அப்படிங்கிறது மரவேர். ஸோ 3 4 2 1 அப்படிங்கிறது தான் சரியான விடை.
அக்ரிணை பிரித்து எழுதுக. அல் கூட்டல் திணை. குறிஞ்சித்திட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். ஆயக்கலைகள் டேஷ் என்பர். ஆயக்கலைகள் எத்தனை இருக்குது? 64 இருக்குது. அதை தமிழில் வந்து சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட். நான் இதுக்கு ஷார்ட்கட்லாம் வந்து கொடுத்துருக்கேன், நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு தெரியும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் பிறவினை சொல் எது? கற்பித்தால். அடுத்து பொறுத்துக. களபம். இதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கஷ்டம் கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிங்க பார்க்கலாம். களபம், களபம்னா சந்தனம். புயம், புயம்னா என்ன அப்படின்னா தோல். பகழி, பகழி அப்படின்னா அம்பு. நாமம் அப்படின்னா பெயர். 4 3 1 2. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் சேலம். ஸோ இதில் நம்ம 100 கேள்விகள் கொஞ்சம் வேகமாக தான் வந்து பார்த்துருக்கேன். டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இன்னும் ஒரு 15 நாள் தான் வந்து இருக்குது. டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டெப்த்தாக வந்து கேள்வி வந்து கொண்டு வருவோம். டெப்த்தாக மீன்ஸ் என்ன அப்படின்னா டெப்த்தாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுப்போம். ஸோ நீங்கள் வந்து அதை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு ரீகால் பண்ண மாதிரி வந்து இருக்கும். சரியா? ஸோ நாளைக்கு ஜிஎஸ்ல நம்ம வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி 15 நாளில் ஒரே நாளில் 2-3 வீடியோ கூட கொடுப்பேன். ஓகேவா? எனக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா 6th 7th 8th 9th 10th ஃபுல்லாக ஜிஎஸ்ஸை ஃபுல்லாக எடுத்து உங்களுக்கு வீடியோ வந்து கொடுக்குறேன். 6th வந்து 200 கேள்வி, 7th 200 கேள்வி, 8th இந்த மாதிரி 200 சோசியலில் மட்டும் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரீகால் பண்ண மாதிரி வந்து இருக்கும். அதுவும் வந்து பண்ணுறேன். சரியா? இந்த 15 நாளில் கொஞ்சம் அதிகமாகவே வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நாளைக்கு வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.